அம்மன் மதுரை. நான் பார்த்திருக்கேன் மீனாட்சி அம்மன்லாம், நிறைய தடவை வந்திருக்கேன் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு. பொற்றாமரை குளம் அது பூரா சுத்தி பார்ப்போம். அதுவும் இப்போதைக்கு அங்க வந்து கோவில்ல மியூசியம் மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, சிலையெல்லாம் வலை போட்டு யாரும் டச் பண்ணாத அளவுக்கு. அதுவும் இப்ப ரொம்ப இதுவா இருக்கும். எத்தனை வருஷம் ஆச்சு நாங்க வந்து? 6 வருஷம். பாப்பா இருமிட்டு இருக்கா, இப்பதான் மாத்திரை போட்டேன் தமிழ். இப்பதான் விரதம் விட்டேன் தீபாக்கா, திவ்யாக்கா. சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். நேத்து நேரம் ஒரு லைவ் போட்டேன். ஆனா அந்த லைவ்ல யாருமே பேச வரல. என்னது வங்கிற ஒரு பூச்சி பாவம் இந்த மழையில வந்து செத்து போச்சு. இப்பதான் கவனிக்கிறேன். செத்து போய் அதுலயே உட்கார்ந்து கிடக்கு பாவம். ஆமா, நாங்க மதுரைக்கு வந்தது 7-8 வருஷத்துக்கு முன்னாடி மதுரைக்கு வந்தோம். அப்புறம் தைராய்டு செக்கப் பண்றதுக்கு மதுரை, அது பேர் என்ன, அரவிந்தாவா, அரவிந்த் கண் மருத்துவமனையில அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் அடிக்கடி வருவோம். அப்பாவெல்லாம் நானு யூடியூபா யூஸ் பண்ணேன். உன்னை எனக்கு தெரியுமா சொல்லு? எங்களை பார்க்க வரல அப்படின்னா நான் என்ன செய்யறது? எங்க வீட்டுல சூர மீன் குழம்பு, சோறு, ஊறுகாய் வாங்க. சம்பந்தமே இல்லை. சூர மீன் ஓகே, சோறு ஓகே, ஊறுகாய் எதுக்கு? மீன் குழம்புக்கு ஊறுகாய் தொட்டு சாப்பிடுவாங்களா? உங்க பட்டாம்பூச்சி எங்க ரொம்ப நாளா காணும். இருக்கு இருக்கு அன்பு. ஓகே பாய் எல்லாருக்கும். நான் இப்ப இது ட்ரைபேடு வாங்கிட்டேனா, அதனால மொபைல் ஸ்டாண்ட்ல வச்சிடறேனா, அதனால பட்டாம்பூச்சியை வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆமா, நான் பட்டாம்பூச்சி வைக்காதனாலதான் வந்து உதயகுமார் நான் வந்து என்னோட லைவுக்கே வரதில்லை போல. இப்ப தூக்கி வைக்கிறேன் பாரு, வருவாரு. பட்டாம்பூச்சி வைக்காம இருந்தனாலதான் உதயகுமார் நான் வர்றதே இல்லை. மணி 8 தான் ஆகுது. ஓகே தமிழ் பாய். இப்ப பாரு, இப்ப உதயகுமார் அண்ணா வருவார் பாரு. நான் வந்து பட்டாம்பூச்சி வச்சனாலே வந்துருவாரு. வச்சுட்டேனா? தெரியுதா? தெரிய மாட்டேங்குது, நிக்க மாட்டேங்குது, விழுவுது.
தெரிய மாட்டேங்குது. ஸ்டாண்டு நிக்க மாட்டேங்குது. போச்சா? போனே போச்சு போ. பட்டாம்பூச்சியவா கேக்குற? பட்டாம்பூச்சிய என்னமோ தெரியல. பட்டாம்பூச்சிக்கு என்ன பகையாகி விட்டது பொழுது. என்ன சிஸ்டர் கொரலி வித்தை எல்லாம் காட்டிட்டு இருக்கீங்களா? ஆமா, கொரலி கொரலி அது பேரு பொரளின்னு தான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பொரளி வித்தை தான் காமிக்கிறேன். அது பட்டாம்பூச்சி, இது இந்த பட்டாம்பூச்சியை காமிச்சுதான் வந்து லைவ்ல இந்த பட்டாம்பூச்சி இல்லாம இருக்காது முன்னாடி எல்லாம். அதே அன்பு கேட்டாங்க, கேட்டா அப்படி அதை எடுத்தா அது மொபைல் வந்து விழுந்துருச்சு. மொபைலே கீழே விழுந்தா என்ன ஆகும்? சத்தம் கேக்குமா கேட்காதா? எங்க போனீங்க? பிஸ்தா பிஸ்தா சாப்பிட போனீங்களா? I think பிஸ்தா வந்து முனிசா சிஸ்டர்னு கூப்பிட மாட்டாங்களே, அக்கான்னு தானே கூப்பிடுவாங்க.